ஐய, நல்ல ஆளுதான் நீ. சமாதானப்படுத்துற மூஞ்சிய பாரு. தள்ளிப்போ சூர்யா, எனக்கு கூச்சமா இருக்கு. ஆடவனின் மெய் தீண்டும் ஸ்பரிசத்தில் கோவங்கள் மாயையாகி சினங்கள் மொழி கொஞ்ச அவனை தள்ளிவிட்டு ஓடிய சாத்வி ஆளுயர நிலை கண்ணாடி முன் நின்று பலமாக மூச்சு வாங்கியவளின் ஒட்டிய வயிற்றில் பாந்தமாக பொருந்தி கொண்டனது ஆண்கரம். இங்க வந்ததுல இருந்து உன்னைய பார்க்க கிடையா கிடந்ததுக்கு பலனா காலையில உன்னை கல்யாண குளத்துல பார்த்து ஃப்ரீஸ் ஆகிட்டேன் தெரியுமா? அதை விட இந்த ஃபர்ஸ்ட் நைட் அலங்காரம் செமடி. அப்படியே தேவதை மாதிரி என்னைய சொக்க வைக்கிற சாத்விமா. மல்லி மலரை முகத்தால் கசக்கி அதன் வாசம் நுகர்ந்தபடியே பின்னிருந்து முன்னுக்கு மென்மையாக தள்ளிய சூர்யா அவள் வெற்று முதுகில் குட்டி குட்டி ஈர முத்தம் வைத்தபடி செவிமடலை கவ்வி சுவைக்க ஒட்டுமொத்த தேகமும் சில்லிட்டு சிலிர்த்து துடித்தது. நீ மட்டும் என்னவா, நாள் முழுக்க பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல. செம்ம ஸ்மார்ட்டா அழகா இருக்க சூர்யா.